எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். இப்போ நமக்கு சொல்லப்பட்ட, நம்ம குரு சொல்லப்பட்ட போதனைகளாகவே நம்ம இருந்துக்கிட்டு இது இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னா நமக்கு நாமே சமாதானம் தேடிக்கிறோம். நமக்கு கர்மா இருக்கு, கர்மா வந்து நமக்கு போகணும், கர்மா வந்து கழியல, இது நம்ம கர்மா அப்படின்னு நமக்கு நாமே வந்து சமாதானத்தை சொல்லி நம்ம காமிச்சிடும். இது கர்மா, உங்களுக்கு அதுக்கு பிறகு நல்லா ஆயிடுவீங்க, நீங்க இறைநிலை தேடும்போது இதெல்லாம் இருக்கும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நல்ல ஒரு அனுபவங்களோட அந்த பயிற்சிகள் செய்து ஒரு குருவிடத்துல நல்ல ஒரு நம்பிக்கையோட இருக்கணும். நம்ம இல்லற வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும், ஆன்மீக வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும். இந்த ரெண்டும் சமநிலைக்கு போகணும். இதுதான் நம்ம முக்கியமானது. இப்ப நம்ம இதுக்கு உள்ள போய் நம்ம சிக்குண்டு நோய்வாய்ப்பட்டு நம்மளுடைய மூச்சு திணறல் ஏற்பட்டு பல வியாதிக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதனால நம்ம வந்து ஜாக்கிரதையா செய்யணும், நல்ல ஒரு ஆலோசனைகளோட செய்யணும், நல்ல குரு இடத்துல போய் செய்யணும். இது ரொம்ப முக்கியம். நல்ல அனுபவசாலிகளோட இடத்துல நீங்க அந்த பயிற்சிகளை பெற்று அனுபவங்களை பெறணும். அவங்க சொல்றதை எல்லாமே ஏத்துக்கூடாது, சரணடையணும். ஒரு குருனா என்ன சொல்லுவாங்க? குருவை முழுமா விசுவாசம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விசுவாசமா இருக்கிறது தவறு இல்லை. ஒரு குருவை பார்த்து பயப்படக்கூடாது. எங்க குரு வந்து என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்றாரு, போனா அவருக்கு ரொம்ப கோபம் வருது, நான் வேற தியானத்துக்கோ வேற ஒரு குரு இடத்துல போனாலும் அவருக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்றாரு. கோபம் ஏன் வரணும் அந்த குருக்கு? நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எல்லாமே அதே மாதிரி ஒரு குரு இருந்தாலும் ஒரு 10 பேர் அவர் கூடயே இருக்கிறாங்க, இருக்கணும். அவர் எங்கேயும் போகக்கூடாது. அது வந்து தவறான ஒரு வழின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க, கற்றுக் கொடுத்த பிறகு அவங்கள தனியா விட்டணும். ஒரு கோழி இருக்கு, அது பக்கத்திலேயே வச்சு அடைக்காத்து வச்சிருக்கு, பாதுகாப்பா வச்சிருக்கு. அது கொஞ்சம் வளர்ந்த பிறகு நீ போ அப்படின்னு சொல்லி விட்டுறது. அந்த மாதிரிதான் இருக்கணும். ஒரு குருங்கிறவரு தன் சீடர்களை கற்றுக் கொடுத்து நீ வந்து சுதந்திரமாயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பணும். அவங்க மேல கோபப்படவே கூடாது. அப்படி கோபப்படுறாருன்னா அவர் உண்மையிலேயே ஒரு குரு இல்லை. இது என்கிட்ட நிறைய பேர் கேட்கறாங்க, என் குருவிடத்துல இருந்து அவர் கோவப்படுவாரு, அதனால நான் வந்து உங்க தியானத்துக்கு என்னால வர முடியல, அவர் என்ன நினைப்பாருன்னு தெரியாது அப்படின்னு கூட என்கிட்ட சொல்றாங்க. ஏன்னா கேட்கிறேன் என்னன்னாக்கா, நீங்க வந்து ஒரு குருவிடத்துல கத்துக்கிறீங்க, அது தவறு இல்லை. எல்லா விஷயங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். வாசி யோகம் கத்துக்கணும், குண்டலினி யோகம் கத்துக்கணும், கிரியா யோகம் கத்துக்குங்க, எல்லா யோக முறையும் கத்துக்குங்க. அதுல கத்துக்கிறதுனால தவறே இல்லை. ஒரு யோகத்தோட ஒரு யோகம் வந்து பின்னி பிணைக்க கூடாது. இதுக்கு இது செய்யும் போது அது செய்யக்கூடாது, அது செய்யும் போது இது செய்யக்கூடாது. நீங்க ஒன்னோடு ஒன்று கலக்கும் போது குழப்பங்கள் ஏற்படும். அதனால இந்த Netrikan தியானம் செய்தாலோ இல்ல எந்த தியானம் செய்தாலோ அந்த தியானம் போகும்போது அதனுடைய வழிபாடுகளோ அதனுடைய முறைகளுமே அதை நீங்க செய்யுங்க. அதே நேரங்கள்ல இன்னொரு தியானம் செய்யும் போது அதை ஒரு மாதிரி செய்யுங்க. இதையும் அதையும் வந்து தொடர்பு படுத்திக்காதீங்க. அதே போல உங்க மத வழிமுறைகளையும் நீங்க வந்து தனித்தனியா செய்யுங்க. அது உங்களுடைய நிலை. அதை நீங்க வந்து செய்யக்கூடாது என்பது அல்ல, நீங்க செய்வதுதான் உங்களுடைய முக்கியமா. இதையெல்லாம் விட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க குருவையும் விட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல பயிற்சி முறைகளையும் விடணும்னு அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் ஒன்றோடு ஒன்று இணைத்து செய்யாதீங்க. அதுக்கான நேரத்தை ஒதுக்கிக்கங்க. அதே நேரங்கள்ல நீங்க வந்து இந்த நெற்றிக்கண் தியானத்துல இருந்து செய்யுங்க. நெற்றியோட நிறுத்தி கொள்ளுங்க. ஏன்னா இது இந்த இடத்துக்கு போகணும்னு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா போகணும். நல்ல குரு இடத்துல போகணும். எல்லோருமே உச்சிக்கண்ணுக்கே நேரா போயிடுறாங்க. அப்ப அங்க போறதுனால தடைகள் ஏற்படும். நீங்க வெற்றி இலக்குகளை நீங்க அடைவதற்கு, உங்களுடைய குருவையை நீங்க தேர்வு செய்வதற்கு, சரியான பயிற்சிகளை தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. உங்களுடைய முழு ஆதரவும் நீங்க வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தியானத்திற்கு நீங்க அறிவு ஆராய்ச்சி செய்யுங்க. உங்க குடும்பத்தை சிறப்பான முறையில நீங்க பயிற்சி செய்து வெற்றி பெற உங்களுக்கு என்னுடைய கருத்துக்களை சொல்றேன். என்னுடைய அனுபவங்கள் 35 வருடமாக இந்த தியான முறைகளை எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நான் உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறேன். அனுபவம் சார்ந்த முறைகளை இதை நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷம், சந்தோஷம்.